மானசா செழியன் திருமணம் முடிந்து பத்து நாட்கள் முடிந்திருக்கும். இரண்டாம் நாளே மானசா கல்லூரிக்கு செல்ல ஆரம்பிக்க, சென்னையில் புகழ்பெற்ற கல்லூரியில் அவள் எம்பிஏ இறுதி ஆண்டு மாணவி. செழியன் வேலைக்கு செல்ல துவங்கியிருந்தான். ஆனால் இந்த பத்து நாட்களில் செழியனும் மானசாவும் தங்களுக்குள் போட்டுக்கொண்ட சண்டைகள் மட்டுமே நூறை தாண்டி இருக்கும். அந்நியன் படத்தில் வரும் அம்பி போல் அத்தனை விஷயங்களிலும் ரூல்ஸ் பேசும் செழியனை பார்த்து ஒரு பக்கம் பெரிய வெறுப்பும், மறுபுறம் அவன் சரியாகத்தானே பேசுகிறான், நம்மிடம் பிரச்சனை, நான் தான் திருத்திக் கொள்ள வேண்டும் என்று புரியும் பொழுது மன அழுத்தமும் வந்து போனது. ஆனால் ஒவ்வொரு முறையும் ஏதாவது குற்றம் சொல்லும் போது மன அமைதி குலைவது தோன்றியது. எதற்கெல்லாம் குறை சொல்கிறான்? பாத்ரூம்ல ஹேர் கிளிப் எல்லாம் சிதறி கிடக்குது, ஸ்நாக்ஸ் எல்லாம் டைனிங் டேபிள்ல திறந்து போட்டிருக்கு, துவைத்து வைத்த துணியெல்லாம் கட்டிலில் குவிச்சு வச்சிருக்கு என்று அடுக்கிக் கொண்டே போக ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனைக்கு அவன் எகிரம் நொந்து போனாள் மானசா. முதலிலெல்லாம் சரி என்று பொறுத்து கொண்டாள். ஆனால் நேற்றைய இரவு அவள் வீட்டிற்கு வரும்போதே தாமதமாக இருந்தது. செழியனும் வந்திருக்கவில்லை. சரி, நானே உணவு செய்கிறேன் என்று அவனுக்கு மெசேஜ் அனுப்பிவிட்டு பரபரவென சப்பாத்தியும் குருமாவும் செய்து முடித்து குளித்து தயாராகி வெளியே வந்தவள் அங்கு செழியன் சமையலறையில் சுத்தம் செய்து கொண்டு இருந்தான். அவனிடம் நேராக வந்தவள், டைரக்டர் சார் என்ன செய்றீங்க, வாங்க சாப்பிடலாம் என்று உற்சாகமாக கேட்க அமைதியாக அவளை திரும்பி பார்த்துவிட்டு திரும்பவும் சுத்தம் செய்ய, என்ன இதெல்லாம் சாப்பிட்டு செய்யலாம் தானே என்று அவள் புரியாமல் பேச செழியன் பொரிந்து தள்ள ஆரம்பித்தான். ஆமா, உனக்கு எல்லாம் சாதாரணம் தான். இங்க சமைச்சியா இல்ல ஏதாவது கலவரம் நடந்ததா? இதற்கு நீ சமைக்காமலே இருந்திருக்கலாம். இதை சுத்தம் செய்யவே எனக்கு இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும் என்று கத்த கஷ்டப்பட்டு சமையல் செய்து அவனை ஆச்சரியப்படுத்தலாம் என்று நினைத்தாள். இங்கே இவன் இப்படி கத்துகிறான் என்று அவளுக்கும் கோபம் தலைக்கேற, என்னை எப்ப பார்த்தாலும் உனக்கு குறைதான் சொல்ல தெரியும். இன்னைக்கு நான் வரும்போதே தாமதமாகிதான் இருந்தது. எவ்வளவு களைப்பா இருந்தது தெரியுமா? இருந்தாலும் நானே தான் தனியா செஞ்சேன். ஆனா உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது இல்ல? சரியான ரூல்ஸ் ராமானுஜம் என்று அவள் மறுபுறம் பொங்க, போதும், இனிமேல் நீ எந்த வேலையும் செய்ய வேணாம், போங்க சாப்பிட்டு தூங்குங்க என்று நக்கலாக பேச அந்த இடத்தில் மொத்தமாக உடைந்து போனாள். இயலாமையில் அழுகை வர அங்கே நிற்காமல் கீழே பார்க்கிங் சென்றுவிட அமைதியாக உட்கார்ந்தவள் தன்னை சீர்படுத்திக் கொண்டு வீட்டிற்கு வரும்போது நள்ளிரவு இருந்தது. பசி ஒரு பக்கம் வயிற்றை கிள்ள, ஆனால் அந்த உணவை உண்ணவும் அவளுக்கு மனம் வரவில்லை. இத்தனை வருடத்தில் இப்படி யாரும் பேசியதாக தெரியவில்லை. அத்தையும் பாட்டியும் மனம் நோகுவது போல பேசும்போது அதை கண்டு கொள்ளாமல் செல்பவள் இன்று செழியன் பேசும்போது தாங்க முடியாமல் தவித்தாள். சோபாவில் சென்று அமர்ந்தவளுக்கு பசியின் காரணமாக முகம் சுணுங்கித்தான் போயிருந்தது. பாரு, இவ்வளவு பேசிட்டு இவன் மட்டும் நல்லா வயிறு முழுக்க சாப்பிட்டு தூங்கி இருப்பான் என்று அவனை உள்ளுக்குள் திட்டிக் கொண்டிருக்க அவள் அருகே சத்தம் கேட்டு திரும்ப அங்கே செழியன் நின்றிருந்தான். அவனை பார்த்ததும் முகத்தை திருப்பிக் கொண்டு அவனை கண்டு கொள்ளாமல் முறுக்க, சாப்பிடலையா நீ என்று மென்மையான அக்கறையான குரலில் கேட்க, மானசாவிற்கு ஓ இப்போ அன்னியன் பேசிட்டு அம்பி வந்துட்டான் என்று சொல்லிக் கொண்டாள். இருந்தாலும் அவள் பதில் பேசாமல் இருக்க, மானசா உன்கிட்டதான் பேசுறேன், ஒரே வீட்டுக்குள் பேசாம இருக்க போறியா? ஏதோ கோபத்துல பேசிட்டேன் என்று அவள் முகம் பார்த்தபடி இருக்க, மனு பிளீஸ் வா சாப்பிடலாம் என்று கூப்பிடவும் ஒரு கணம் திரும்பி பார்த்தாள். ஒன்று, இவனும் இன்னும் சாப்பிடலையா என்பது, மற்றொன்று அவன் முதல் முறையாக என்னை அழைப்பது. அனைத்தையும் உள்வாங்கிக் கொண்டவள், எனக்கு பசிக்கல, நீங்க சாப்பிடுங்க என்று அவள் நிலையிலே நிற்க, கோபத்தெல்லாம் சாப்பாட்டுல காட்டக்கூடாது என்று சொன்னவன் சென்று தட்டில் உணவை வைத்து இருவருக்கும் எடுத்துக்கொண்டு வந்தான். அதை மனுவிடம் நீட்ட அவளும், எவ்வளவு கோபமா பேசுறீங்க, கொஞ்சமும் நிதானம் இல்லாம பேசிட்டு என்னை யாருமே இப்படியெல்லாம் பேசினதே இல்ல தெரியுமா என்று சொல்லும் போதே அவள் கண்களில் நீர் தழும்ப வேறு பக்கம் முகத்தை திருப்பி தன்னை சரி செய்து கொள்ள போராடினாள். மனு பிளீஸ், நான் யார் தப்பு செஞ்சாலும் இப்படிதான் பேசுவேன், இது என் சுபாவம், இதை என்னால யாருக்காகவும் மாத்திக்க முடியாது. நீ சரியா இருக்கும்பொழுது நமக்குள் பிரச்சனையே வராது. சரி, இவ்வளவு சண்டைக்கு பிறகும் என்னால் அப்படியே விட்டு போயிருக்கலாம். ஆனா இப்பவும் நான் தான் உன்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன். நான் யாரிடமும் இது வரைக்கும் சாரி எல்லாம் கேட்டதே இல்லை தெரியுமா? நீயும் நானும் இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகி இருக்கோம். அதனால நமக்கு நம்மளை புரிஞ்சுக்க கொஞ்ச நாள் தேவைப்படும். அதனால நம்மளை புரிஞ்சுக்க நமக்கு கொஞ்ச நாட்கள் ஆகும். அது வரைக்கும் இப்படியான சவால்கள் இருக்கதான் செய்யும். நாம தான் பேசி தீர்த்துக்கணும், சரியா என்று பெரிதாக பேசி முடிக்க, அப்போ என்ன திட்டுனது தப்புன்னு சாரி கேட்டீங்களா என்று மனு வேறு விதமாக யோசிக்க, இல்லை என்று இடவலாக தலை ஆட்டினான். நீ தப்பு செஞ்ச, அதனால நான் திட்டினேன். இதே உரிமை உனக்கும் இருக்கு. சாரி கேட்டதற்கு காரணம் நமக்குள் இருக்கும் உறவிற்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்பதுதான். ஆனா எப்பவும் சாரி thanks எல்லாம் சொல்ல மாட்டேன், சரியா என்று விட்டு தன் உணவை உண்ண ஆரம்பித்தான். மனுவிற்கோ இவன் நல்லவனா இல்ல கெட்டவனா என்ற குழப்பம் இன்னும் அதிகமாதான் ஆகுது. இது மட்டுமா, அடுத்து வந்த நாட்களில் மனுவின் பொறுமையை மிகவும் சோதிக்கும் சம்பவங்கள் நடந்தது. இதன் பிறகு ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனை இருந்தும் மனு அவனை புரிந்து நடந்தாள். செழியனுக்கும் இந்த அனுபவம் கடினமாகவே இருந்தது. வீட்டில் பெண்களோடு வளர்ந்தவன் என்றாலும் நான்கு வருடங்களாக தனியாக இருந்திருந்து பழக்கப்பட்டு விட்டதால் அவனால் ஏற்க முடியவில்லை. டிவியில் சத்தமாக பாடல்கள் கேட்பது, பாத்ரூமில் குளிக்க சென்றால் வருவதற்கு அரை மணி நேரமாவது எடுத்துக்கொள்வது, எடுத்த பொருளை எடுத்த இடத்தில் வைக்காமல் அவனை தேடி அலைய வைப்பது. ஆனால் அவனும் பொறுத்துதான் போனான். இருவரும் கிட்டத்தட்ட இருபது நாட்களை கடந்திருக்க அன்று சனிக்கிழமை. மனுவிற்கு கல்லூரி விடுமுறை. காலையிலே தேநீர் கோப்பையோடு பால்கனியில் அமர்ந்து விட்டாள். அங்கு அமர்ந்து புத்தகம் படிப்பது அவளுக்கு பிடித்தமான ஒன்று. செழியனும் அவளோடு இணைந்து கொண்டான். விடியலிலை இருவருமாக அனுபவிக்க. மனு, இன்னைக்கு ஏதாவது வேலை இருக்கா?
ஈவினிங் எங்க வீட்டுக்கு போகணும் என்று கேட்க, இல்ல இன்னைக்கு எந்த வேலையும் இல்ல. ம் என்ன திடீர்னு அங்க போகணும்னு சொல்றீங்க என்று யோசனையோடு கேட்க, இல்ல எப்பவுமே இரண்டாவது சனிக்கிழமை பெரியப்பா சித்தப்பா எல்லாரும் குடும்பமா வந்துடுவாங்க, இது தாத்தா பாட்டியோட ஆசை, அதனாலதான் என்று விளக்க, ஆமா யாழி கூட சொன்னா, அப்போ எனக்கு புரியல, சரி எல்லாரும் வருவாங்களா என்று ஆர்வமாக கேட்க, ஆமா பெங்களூர்ல இருந்து அஞ்சலி, வினய், நிதின் எல்லாருமே குடும்பமா வருவாங்க என்று கூறவும் மனு உற்சாகமானாள். எனக்கும் அவங்களெல்லாம் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு என்று புன்னகைத்தாள். சென்னை போக்குவரத்து நெரிசலில் நீந்தி வீட்டை அடைவதற்குள் மணி ஆறு தொட்டிருந்தது. மனு முதல் முறையாக செழியனின் புல்லட்டில் அவன் பின்னால் அமர்ந்து வந்தாள். அவளுக்கு பெரியதாக ஆண் நண்பர்கள் வட்டம் இல்லை. அதிலும் பைக்கில் பின்னால் அமர்ந்து செல்லும் அளவிற்கு யாரிடமும் பழக்கம் இல்லை. அதனால் இது வித்தியாசமான பயணமாக இருந்தது. செழியனின் நிலையும் இதைவிட மோசம். இந்த பைக் வாங்கிய பிறகு இதில் அமரும் முதல் பெண் மனுதான். ஆனால் மனுவை ஒரு தோழியைப் போலவே நடத்த துவங்கியிருந்தவன் என்பதால் அவனுக்கு பெரிதாக ஏதும் தோன்றவில்லை. இவர்கள் வீட்டை அடைந்த பொழுது வீடு காலியாக இருந்தது. புரியாமல் மனு விழித்த பொழுது செழியனும், நாம வர லேட் ஆகிடுச்சு, எல்லாரும் மேல இருப்பாங்க என்று அழைத்து செல்ல அங்கே welcome மனு என்று எல்லோரும் ஒரே குரலில் சொல்ல ஆச்சரியத்தில் திக்கு முக்காடி தான் போனாள் மனு. செழியனை திரும்பி பார்க்க அவனும் மென் புன்னகையோடு நின்றிருக்க இதெல்லாம் முன்பே தெரியும் என்பது போல் இருந்தது அவன் முக பாவனை. Welcome மனு என்று பெரிய பேனர் வைக்கப்பட்டிருந்தது. மனு சென்று அனைவரிடமும் நலம் விசாரிக்க வெளியில் சிரித்தபடி இருந்தாலும் உள்ளே ஒருவித பதற்றத்தோடு நின்றிருந்தாள். அதற்கு காரணம் இருந்தது. அவள் பெரிய சொந்தங்களோடு வளர்ந்தவள் அல்லவே. சொந்தங்கள் என்றால் அவள் மீது எப்பொழுதும் வெறுப்பை காட்டும் பாட்டியும் அத்தையும் குடும்பமும் தான். அதனால்தான் எப்பொழுதும் எட்டியிருந்தாள். அதனால் இவர்களோடு பேசும்போது ஏதாவது தப்பாகி விடுமோ என்ற உணர்வு அவளை விட்டு அகலவில்லை. அதை சரியாக புரிந்து கொண்ட மாமியார் நித்யா, மனு இங்க வாயே என்றழைத்தார். ம் சொல்லுங்கம்மா என்று பயந்தபடி அவரிடம் செல்ல, மனு என்று அவள் தலையில் மல்லிகையை சூடினார். முதல் நாள் என்பதால் தான் உனக்கு பதற்றமாக இருக்க. இங்க இருக்கிற யாரும் உன்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்படியே ஏதாவது தப்பா இருந்தாலும் போக போக திருத்திக்கலாம், சரியா? இப்போ நீ சிரிக்கிறது உன் கண்ணுல தெரியணும், சரியா என்று அவளை செல்லமாக கட்டிக்கொள்ள, சரிம்மா என்று மனுவும் புன்னகைக்க, அதே நேரம் அனிதாவும் சுபாவும் இணைந்து கொள்ள, என்ன மனு எப்படி இருக்க? என்ன பதினஞ்சு நாள்ல இப்படி இழைச்சி போயிட்ட? இந்த செழியன் உன்னை சரியா பாத்துக்க மாட்டானா? இரு அவனை கேட்கிற என்று அனிதா செழியனை அழைக்க, இல்லம்மா நான் அப்படியேதான் இருக்கேன், இந்த ட்ரெஸ்ல பார்க்கதான் அப்படி இருக்கு என்று விளக்க, அதற்குள் அங்கு வந்த செழியனோ அவரை பின்னால் இருந்து கட்டி கொண்டவன், அனிமா ஏதோ என் மேல பஞ்சாயத்து போல என்று சிரிக்க, சித்தி சுபாவும் ஆமாடா செழியா, எங்க மருமகளை எதுவும் சொல்ல வேண்டாம்னு மிரட்டி வச்சிருக்க போல என்று அவர் அவனை செல்லமாக மிரட்ட, சித்தி இதெல்லாம் அநியாயம், இவதான் என்னை மிரட்டி வச்சிருக்கா என்றவன் மனு பார்த்து கண்ணடித்து சிரிக்க, அப்படியா மனு என்று சுபா கலாய்க்க மனுவோ திரு திருவென முழித்தாள். அதை கவனித்த நித்யாவோ, ஏ சும்மா இருங்கப்பா, இவளை பார்க்கவே பாவமா இருக்கு, கண்ணா நீ இவளுக்கு ஏதாவது சாப்பிட எடுத்துட்டு வா என்று மகனை ஏவ, ஏமா நானும் உன் பையன் தானே, எனக்கு பசிக்கும் தானே, எனக்கு என்ன வேணும்னு கேட்டியா நீ என்று சலித்து கொள்ள, அச்சோடா நீ என்ன இந்த வீட்டிற்கு புதுசா என்ன, பசிச்சா எடுத்து சாப்பிடுடா, இப்ப எனக்கு மனுதான் முக்கியம், போய் அவளுக்கு எடுத்துட்டு வா என்று விடாமல் அவனை துரத்த, எல்லாரும் ஒரு அணியாகிட்டீங்க என்று புலம்பிக் கொண்டு செல்பவனை பார்த்து சிரித்து விட்டாள் மனு. ஏ மனு, இந்த வெள்ளை கலர் டாப் உனக்கு ரொம்ப அழகா இருக்கு என்ற குரலை கேட்டு திரும்ப அங்கே மேகா நின்றிருந்தாள். செழியனின் அண்ணன் வினயின் மனைவி மேகா. ஹாய் மேகா, எப்படி இருக்கீங்க என்று உற்சாகமாக பேச, நான் நல்லா இருக்கேன், என்னோடு வா, உனக்கு ஒண்ணு காட்டணும் என்று அவளை அழைத்து செல்லும் அங்கே அஞ்சலி, ஆதிரா, யாழினி என்று பெண்கள் பட்டாளம் இவளை பார்த்து குதூகலமாக உரையாட இவளும் அவர்களுக்கு சலிக்காமல் வாயாடினாள். அப்பொழுதுதான் welcome மனு என்ற பலகையின் கீழ் அமைக்கப்பட்டிருந்த தோரணம் போன்ற அமைப்பில் மனுவின் சிறுவயது முதல் திருமணம் வயதிலான புகைப்படங்கள் அழகாக ஒட்டப்பட்டிருந்தது. அதை அவள் பார்த்தே பல வருடங்கள் ஆகியிருக்கும் நிலையில் இந்த வீட்டில் பார்ப்பது ஆச்சரியமாகத்தான் இருந்தது. அவள் எண்ணங்களில் மூழ்கி இருக்க அதற்குள் செழியன் அவளுக்கு கொறிக்க தின்பண்டங்களும் பழச்சாறு எடுத்து வந்தான். அவளை கலைக்க தன் தொண்டையை கனைக்க, என்ன நிகழ்ச்சியா இருக்கு போல என்று அவன் கேட்க, ஆமாம் என்பது போல் தலையாட்டினாள். இந்த போட்டோஸ் எல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டாலும் நான் கஷ்டப்பட்ட நாட்கள் தான் வந்துட்டு போகுது என்று தொண்டை அடைக்க அவள் கூறவும், ஓய் முடிஞ்சு போன விஷயத்த நினைச்சு கவலைப்படுறது எந்த லாபமும் இல்ல. இந்த குட்டி கண்ணு சப்ப மூக்கு மாதிரியே உனக்கு குழந்தை பிறந்தா எந்த மாதிரி இருக்கும்னு யோசிச்சு பாரு என்று அவள் மனநிலையை மாற்றுவதற்கு கலாய்க்க, அவன் எதிர்பார்த்தது போலவே அவளும், இங்க மட்டும் என்னவா இந்த முட்டை கண்ணு கூர் மூக்கு அப்படித்தானே பிறக்கும், நீங்களே கவலை இல்லாம இருக்கும் பொழுது நான் ஏன் கவலைப்படணும் என்று இருவரும் சண்டைக்கு தயாராக அதற்குள் யாழினி வந்து இவளை அழைத்து சென்றாள். அங்கு டேபிளிற்கு நடுவில் அழகிய டோரா கேக் வைக்கப்பட்டிருக்க அதை கண்டு மனு அசடு வழிய, அருகில் நின்ற செழியனும், ஆறு கழுது வயசுல நீ டோரா பார்க்கிற கதை ஊருக்கே தெரிஞ்சிருக்கு என்று நமட்டு சிரிப்பு சிரிக்க அவனை முறைத்து வைத்தாள். அதன் பின் கேக் வெட்டி அனைவருக்கும் கொடுக்க அனைவரும் உணவு உண்ண நீளமான மேஜை அமைந்திருக்க தங்களுக்கான உணவை வைத்து கொண்டு வந்து வரிசையாக அமர குடும்பமாக கதைகள் பேசி உணவு உண்ண இத்தனை வயதிலும் தாத்தா பாட்டிக்கு தேவையான உணவை தானே கொண்டு வருவதும் அவர்களின் சிறு சிறு சண்டைகளையும் சிரிப்பையும் மனு கவனிக்க தவறவில்லை. கப்பிள்ஸ் கோல்ஸ் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும்.
இப்போதெல்லாம் சுலபமாக பிரேக்கப் சொல்லிட்டு போறாங்க. இந்த மாதிரி பார்க்கும் பொழுது காதல் எவ்வளவு அற்புதமான நிகழ்வு என்று புரியுது. அவள் உள்ளுக்குள் யோசித்துக் கொண்டிருக்க சாப்பிட்டு முடித்து பின் ஆளுக்கு ஒரு வேலை பார்க்க மனுவும் அவர்களோடு அந்த சுத்தம் செய்ய இறங்கினாள். பாட்டியோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தாள். பேச்சுவாக்கில் அவர் தாத்தாவோடு தன் காதல் கதையை விவரிக்க விழி விரித்து கேட்டுக் கொண்டிருந்தாள். அவர்களுக்கான நெருக்கத்திற்கு அர்த்தம் புரிந்தது. பின் வெகு நேரம் அரட்டை அடித்துவிட்டு அனைவரும் உறங்க கிளம்ப இதில் இளையவர்கள் மட்டும் உறங்காமல் இன்னும் செஸ் ஜுங்கா என்று விளையாட, தர்ஷன் கிட்டார் வாசிக்க, அஞ்சலியும் விதார்த்தும் அழகாக பாட, மேகாவும் வினயும் ஆட, ஆதிராவும் நிதிஷும் அவர்களோடு இணைந்து கொள்ள, யாழினி மனு செழியனும் விளையாட்டை தொடர அந்த இரவிலும் உற்சாகமாக பொழுது போக இதெல்லாம் பின்னால் இருக்கும் வீட்டின் இருக்கும் பொழுதுபோக்கு அறையின் இடத்தில் நடப்பதால் மற்றவர்களுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லை. ஒரு கட்டத்தில் தூக்கத்தில் குழந்தை போல் உட்கார்ந்த இடத்திலேயே உறங்க அதை கண்ட செழியன் அவளை கிளம்பலாம் என்று சைகை செய்ய இருவருமாக தங்கள் அறைக்கு செல்ல அறை அடைந்ததும் செழியனை நிறுத்தியவள், நீ பெரிய அதிர்ஷ்டசாலி செழியன், இந்த மாதிரி ஒரு குடும்பம் கிடைக்கும், இது என் வாழ்நாளில் சிறந்த நாள் தெரியுமா, thanks Chezhiyan என்று அவனை இறுக அணைக்க அவளை அவனால் முழுவதுமாக உணர்ந்து கொள்ள முடிந்தது. அவள் முகத்தில் படர்ந்த முடியை சரி செய்தவன், எனக்கும் சந்தோஷம்தான், வாங்க தூங்கலாம் என்று உறங்க சென்றனர்.